இந்தா வந்துட்டால மறுபடியும் சேலையை கலட்டி தூக்கி போடுது லூசுண்ட. சேலை கிட்ட
ஒழுக்கமா பேசிய பொம்பளை கிட்ட எவ்வளவு ஒரு அமிர்தமா பேசுறியோ அது உனக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா வாரு
என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
மேடையை கூட்டிட்டு வர்ற வருது.
ஆமா, மகாலட்சுமி வம்சம் படைச்சவன் நான் தான்.
இப்படிமா சேலை கட்டி பூரா பரசு பசருது.
என் முகத்துல மட்டும் நீ உத்து பார்த்தீங்கன்னா நீ இருக்க வேண்டிய இடமே வேற.
அதோட கோயிந்தோ அதை பார்த்தேன்னா கோவிந்தோ
எனக்கு ஒரே ஒரு புருஷன்.
முத சொன்னேன். இப்ப நாற்பத்தி நாலு பேரை கொண்டுட்டேன், நாற்பத்தஞ்சாவதுக்கு கல்யாணம் முடிக்கணும்னு.
புருஷனை தானே சொன்னேன், அப்பாத்தியா சொன்னேன். எனக்கு ஒரே ஒரு புருஷன், அவரை கண்ணுக்கு கண்ணா பார்த்துக்கிட்டேன்.
அவன் இருக்கானா இல்லையா?
எனக்கு என்ன குறைச்ச?
பூராமே குறைச்சல்றேன்.
ஆள் ஆளுல குறவா, அன்னத்துல குறவா, என் கிண்ணத்துலதையும் குறவா?
ம் உன் கிண்ணந்த ஒரு வகத்தை நெளிச்சிட்டாங்களே.
ஒழுக்கமா பேசு. நீ எனக்கு அன்னை முறை வேணும். ஆம், நான் இப்படி ஊர் ஊரா சுத்துறேன், புருஷனை காணா புருஷனை காணான்னு.
அண்ணே நொன்னே போன ஓத்தாலும் யாத்தாலும் கூட பிறந்தவன் நொன்னே பொடி லூசுண்டே.
லூசு முண்டையா முகரைய பத்தியலா? என்னத்தா லூசு முண்டை? ஏத்தா சிரிக்கிறியா? ஆ, எதுக்கு சிரிக்கிறியா? லூசு முண்டைன்னு?
இப்படியா வருவாள்?
ஏய் ராமதாஸ் மாமா, என் அளவுக்கு என் அறிவுக்கு நான் இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
இந்நேரம்லாம் சுடுகாட்டில் இருக்க வேண்டிய பொம்பளை
உம் ராசி விருச்ச ராசி.
ஆத்தாடி விரிச்சாதாயில் உலகம் அழிஞ்சிட.
ஆத்தாடி ஆத்தாடி ஓத்தாடி மூடிக்கிட்டு உட்காரு முட்டை முதல்ல கடுப்பேற்றிக்கிட்டு கிடக்காம ஆளை பாரு. முதல்ல ஒரு வசனம் பேச விடுறாரு. ஊடால ஊடால வச்சுக்கிட்டு. ஆமா, மாடு மசத்தை பிடிங்கிட்டு போயிடுச்சு இங்க. உம் அப்புறம் பார்த்துக்கோங்க ராமதாஸ், உங்களை மாதிரியே கணவர் வேணும் வேணும்னு நினைச்சு நானும் கோவில் கோவிலா வேண்டிக்கிட்டேன்.
திருநாக்கரசு
என்னப்பா
திருநாக்கரசு முனை பிடிச்ச கடப்பாறை இருந்தா எடுத்துவாடா
எதுக்கு
வாயில குத்த.
வாயில குத்தாத சூத்துல குத்து. ஏய் ராமதாஸ், ஆடு மேல ஆடு ஏறுனுச்சு, மாடு மேல மாடு ஏறுனுச்சு.
ஆ ஆ அதாவது அதை ஏறிக்கிச்சு. ஓ ஓ மேல நான் ஏறவா?
ஆஹ் நீ வந்து என் மேல ஏறு, நீ ஏறி போட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் அவதாரம் கட்டு மூதேவி.
உனக்கு இதுக்கு ஐம்பதாயிரம் நூத்தி ஒரு ரூபா தச்சுனா வச்சா போதும்.
இன்னமும் ஏற நினைப்ப. கை மூட்டாடிக்கே கடை சொல்றேன், பத்து ரூபாய்க்கு கடலை மிட்டாய் வாங்கி கொடுக்காது மூதேவி. இது வந்து என் மேல யாரும் தான் முகரைய பத்தியெல்லாம் டீ கிளாஸ் மாதிரியே. ஆமா. ஏய் ராமதாஸ், ஏய் ராமதாஸ்,
ஆ சொல்லு.
நான் இங்க இருக்க வேண்டிய ஆளா?
ஆ சுடுகாட்டில் இருக்க வேண்டிய பொம்பளை.
சண்டி வாசனாசனத்து போறாது அப்படிலாம் நினைக்காதீங்க தான். உங்க குடும்பத்துல எல்லாம் என் முகத்தை மட்டும் நீங்க பார்த்துட்டு போனீங்கன்னா அந்த காரியம்
ஆ ஆ ஒரு மசுக்கு விளங்காதுன்னு சொல்ல வர்ற.
என்னை எத்தனை பேர் பொண்ணுகிட்ட வந்தாங்க தெரியுமா? சச்சின் டெண்டுல்கர், டோனி.
தோணிட்ட போகாத நோனியை கழிச்சிருவேன்.
ஐயே ஐயே, ஏய் நீ என்ன நினைச்சிட்டு இருக்க?
மத்த கம்பு வச்சுக்கிட்டு அடிச்சிருவேன் பார்த்துக்க.
கூடாது. நீங்க வாட்ச, நீங்க பெரிய இசைஞானி இளையராஜா, நீங்க வாட்சது போதும். நீங்க போங்க. நீங்க அங்க சாடுறது எனக்கு தெரியும். நீங்க இங்க இப்பத்தியா நானும் பாக்குறேன் மங்காளிய. போங்க, வாசிச்சு காட்டுறாங்களா? ஏய், என்னை பத்தி உனக்கு தெரியாது, சொல்லி வை முதல்ல.
மசுரை பாரு, அவ மசுரை பாரு, கக்குசு விட்டுற விளக்கு மாதிரி மாதிரியே இருக்கு.
ஏன் என் கூந்தலுக்கு என்ன, என் கூந்தலுக்கு என்ன அரை பூசிய கா மீரா சாம்பு போட்டு குளிக்கிறேன்.
ஆமா,
தரைய தட்டு அப்படியே ஞாபகத்துல வச்சுக்க.
எந்த எந்த ஊரில் குளிக்கிறியோ அந்த மீன் ஊரா செத்து போயிட போயிடாரு.
ஏய் ராமதாஸ், ராமதாஸ், என்னை பொண்ணு பார்க்க வரும்போது கண்டானூர் செமீந்தாரே வந்தார்.
சொல்லி தொலை. அவர் போய் சேர்த்தாருங்கய்யா. அந்த அரை மணியே தெரிச்சா போட்டாங்களே.
என்னை பொண்ணு பார்க்க வந்தவங்க இசை தேவா இருக்கார்ல, அவர் தான் சலோமியா.
அவர் நல்லா இருக்காரு, அவரையும் கெடுத்து போறாரு.
அவர் பாட்டு போட்டதே என்னைய பார்த்து தான். சலோமியா சுண்ட கஞ்சி சோறுடா, சுரும்பு கருவாடுடா. ஆமா ராமதாஸ், இப்படியெல்லாம் நான் புலம்புறேன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இருந்தாலும் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா?
என்னென்ன அப்படி
கல்லானாலும் கடுக்கு
புல்லானாலும் முழுங்கிரு முழுங்கிரு.
அதான் முழுங்கிட்டேன். என் புருஷன் கல்யாணம் பண்ணி வரும்போது என்னை அப்படி வர்ணிச்சேன். அத்தலட்சுமின்னா, தர்மலட்சுமின்னா, மகாலட்சுமின்னா. இப்ப தூக்கி போட்டு ஊமை குத்தா குத்துறேன். அடிக்காத இடம் பாவம் செஞ்ச இடமா.
நெஞ்சிலே அடிப்பானோ?
ஆஹ் அவன் நெஞ்சில அடிப்ப, நீ எதுல அடிப்ப? உன் குஞ்ச முறுக்கிட்டு உக்கார மூதேவி. என்ன அடி அடிக்கிறான், அத்திரி பச்சை கொழுக்கட்டை மாதிரி வீங்கி வீங்கி போய் கிடக்குது. இந்த பக்கத்துல உள்ள பொம்மை நாட்டிய பத்து வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி மூதேவி இன்னும் புள்ள பக்கம் தெரியாதவா இவ பொம்பளைய காரிக்கிட்டு முகரையே துப்புறாங்க ராமதாஸ். இந்த உயிரை வச்சுக்கிட்டு நம்ம ரெண்டு பேரும் உசுரோட இருந்து என்னதான் சாதனை பண்ண போறோம்?
அப்புறம் என்ன எதுக்கு நீ இழுக்கிற? நீ போய் சாடி உன் புருஷனுக்கு மருந்தை வச்சுக்கொள்ளு.
எனக்காண்டி நீ உசுரை கூட கொடுக்க மாட்டியா?
நீ வா, உனக்கு குழந்தை தர்றேன், ஏன் அழுகிற?
எந்த குழந்தை உனக்கு புள்ள பத்துனாலும் அப்படித்தான் இருக்கும். மண்டையில மசிதியே இல்லாம வரும். இந்த மாதிரி புள்ளையே எனக்கு வேண்டாம். ஏடுபட்ட பயலே முகரைய பாரு.
மசரோட புள்ள பிறக்காது.
ராமதாஸ், அஞ்சு ஆட்டுக்குட்டி வாங்கினே உலகத்துல கோடீஸ்வரி ஆயிரலாமே அப்படின்னு நினைச்சு அஞ்சு ஆட்டுக்குட்டி வாங்கிட்டு வந்து அந்த ஆடு கொடுக்குறவன் கூட என்னை ஏமாத்திருக்கான் பாரு.
எப்படி?
அஞ்சு ஆட்டுக்குட்டி வாங்கிட்டு வந்து ஒரு ஒரு ஆடு வந்து ஆறு மாசத்துக்கு ஏழு குட்டி எட்டு குட்டி ஈத்துன்னேன்.
ம்
ஏழு குட்டினா கணக்கு பண்ணி பார்த்தா எங்க போகுது, லட்ச கணக்குல வருது. நான் அஞ்சு ஆட்டுக்குட்டியை வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து கருவத்தூருக்கு ஓட்டிக்கிட்டு போவேன், வீட்டுக்கு ஓட்டிக்கிட்டு வருவேன்.
ம் பாய்.
இப்படி பார்த்தேன் ராமதாஸ் மாமா, ஆடு சென்னையாகவே இல்லை.
சரி, ஏன்?
என்னன்னு போய் கேட்டா அந்த ஆளு சொல்றாரு, ஏன்டி லூசு முண்டை வாங்கின பொம்பளை வெறும் பொட்டை குட்டியா வாங்கினா அங்கிட்டு எங்கிட்டு சென்னையாகும், அதுக்கு ஒரு கெடா குட்டி வாங்கினதுன்னா அது லயன் பண்ணும்னாரு. என் அறிவு கண்ணை திறந்துட்டீங்க. கெடா குட்டி வாங்க போனா அதுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கேட்பாங்களேன்னு செய்யாமங்கலத்துல ராமதாஸ் ராமதாஸ்னு ஒரு ஆள் இருக்கிறாரு.
ம்
அந்த ஆள் ஊர்ல உள்ள மாடை பூரா அந்த ஆள் தான் சென்னைக்கு போடுவாரா.
உடனே எனக்கு படவா?
சிரிப்பை பாருங்க, அப்படியே அழகு வட்டியுது அப்படியே.
ஆமா,
சரி ராமதாஸ்
ஓ மூஞ்சிய பாரு, பண்ணி சுத்த மாதிரி இருக்கு.
ராமதாஸ் நீங்க வந்தீங்கன்னா எங்க ஊர் பக்கத்து வந்தீங்கன்னா உங்களுக்கு மண்டைக்கறி குழம்பு வச்சு கொடுப்பேன்.
சீ, மண்டக்கறியில மருந்து போட்டுக்கொள்ளுவா.
முத்திருச்சு.
நான் மட்டுமா போவேன்? ராமரத்தை முதல்ல கூட்டிட்டு போவேன். போயிட்டு வரவா?
போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை வா.
எதுக்கு
நான் ஞாயிற்றுக்கிழமை முத்து போட்டு பார்ப்போம், குழந்தை இருக்கா இல்லையான்னு.
என்னத்த நீ முத்து போடுவேன்? பல பேர்த்துக்கு நீ முத்து போட்டு தான் கொத்தோட உட்காந்துருக்கேன். போயிட்டு வர பலசர கடை போயிட்டு வரவா?
ஏய் பலசர கடை ஓடிரு.
போயிட்டு வர ஆத்தா. ராஜாத்தியில இட்லி கிட்லி ஊத்த போகலையாத்தா?
போகும்போது போட்டோ ஒரு போட்டோ கொடுத்துட்டு போமா ஊருக்கு.
இங்க வேற கண்ணாடி போட்டிருக்கிறது சிலுக்கு சிமிதா மாதிரி. ஆத்தி அக்கடி கொத்துற.
கண்ணா ஆபரேஷன் பண்ணிருக்குதா.